வணக்கம், என்னுடைய பெயர் பார்த்தீங்கன்னா தணிகைவேல். நான் வந்து B.E முடிச்சிருக்கேன். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஃபஸ்ட்டு இந்த தோட்டம் பற்றி சின்ன சின்னதாக வந்து நம்ம மாடியில் வச்சுருந்தோம், ஒரு கீரை வகைகள் அது மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடம் ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட வந்து நம்மளுக்கு ஒரு அமைப்பாக கிடச்சிது. அதை பதப்படுறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மண்ணை கொட்டிட்டு உடனே வைக்கல. ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா மண்ணை வந்து நல்லா ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வெளியில் முதல்ல வாங்கினோம். அதில் வந்து வெர்மி கம்போஸ்ட், மண்புழு உரங்கள் அந்த மாதிரியான போட்டுட்டு நல்லா ஒரு வருஷத்துக்கு பதப்படுத்திட்ட பிறகு தான் இப்போ நான் அந்த செடி கொடியெலாம் வச்சு பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆகுது. இதில் வந்து நம்ம ஆர்டினரியாக இங்கே இப்போ பக்கத்தில் இருக்கிறது இல்லாமல் வெளியில் இப்போ ஒரு கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி இருக்கிறதுல வைக்கலான்னு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம நண்பர் கார்த்தின்னு சொல்லிட்டு அவரு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாப்புல. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஸ்பைசிஸு வச்சுருக்கோம், ப்ளஸ்ஸு மல்பெரி வச்சுருக்கோம், ப்ளஸ்ஸு வாட்டர் ஆப்பிள்னு சொல்லிட்டு ஒரு ரகம் வச்சுருக்கோம், ஸ்டார் ஃப்ரூட் பிளான்ட் வச்சுருக்கோம், ப்ளஸ்ஸு நெய் மிளகா பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டினரி மிளகா இல்லாமல் நெய் மிளகா, ஊசி மிளகா வச்சுருக்கோம், காந்தாரி மிளகா வச்சுருக்கோம். அதிலே பார்த்திங்கன்னா இன்னொன்று ரகமும் காந்தாரியும் தனியாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் நம்மளுக்கு தேவையானதை வச்சுருக்கோம். நம்ம வெளியில் வாங்குறதுக்கு ஒரு 20%லேருந்து ஒரு 30% நம்ம வீட்டிலேருந்து எடுத்து செய்கிற அளவுக்கு நம்ம இங்கே போட்டு வச்சுருக்கோம். இதுக்கு பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், பயோஃபிட் ப்ராடக்ட்ஸ் வந்து முன்னாடி வாங்கிட்டு இருந்தேன். இப்போ நானே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் காய்கறி கழிவுகள் மீறி ஆகுறது தனியாக போட்டு அதையும் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் அமிலம், முட்டை அமிலமாக நானே இப்போ ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கூகுளில் பார்த்துட்டு அதுவும் யூஸ் பண்ணுறேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு 2 தடவை போடலாம். ஏன்னா இப்போ வந்து இந்த சீன நத்தைங்கெல்லாம் நிறைய வருது. அது இல்லாமல் ஈவினிங்கில் பூச்சி தான், நைட்டில் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதில் பூச்சி கொல்லி யூஸ் பண்ணாமல் பூச்சி வெரைட்டி நானே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன் அந்த ப்ராடக்ட்லாம். அது இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து மாயன் கீரை. மாயன் கீரை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முருங்கைக்கீரைக்கு ஈக்குவலானது, இரும்பு சத்து அதில் நிறைய இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் இருக்கக்கூடிய வெரைட்டி தான் அது. அது நம்ம எடுத்து வந்து வச்சு இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக 2 பிளான்ட் வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து ஒரு குச்சி வச்சாலே நல்லா வளரக்கூடிய தன்மை கொண்டது, அதுவும் வளருது. ப்ளஸ்ஸு பார்த்திங்கன்னா டயபெட்டிஸுக்கு யூஸ் பண்ணுற ஒரு மூலிகை ஐட்டமாக வேணும் அப்படின்றதுனால டயபிட்டிஸ்க்கு யூஸ் பண்ணுறது கோஸ்டம்ன்ற ஒரு செடி வச்சுருக்கோம். அது வந்து வேர்லேருந்து கிழங்கா வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், காய வச்சு பவுட்ரு பண்ணி. அது இல்லாமல் இன்சுலின் செடி, அதில் வந்து இலையை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதே மாதிரி டயபிட்டிஸ் மூலிகை, அதே மாதிரி சித்தரட்டைன்னு சொல்லிட்டு அதுவும் வச்சுருக்கோம். அதுவும் வந்து நம்ம ஜலதோஷத்துக்கு காய்ச்சலுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா மஞ்சள், அதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆர்டினரி மஞ்சள் இல்லாமல் கருமஞ்சளும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் இயர் வச்சுட்டு நான் ஈல்டிங் எடுத்து நான் அது பவுடரை வச்சு வீட்லேயும் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கருமஞ்சள் ப்ளஸ் ஆர்டினரி மஞ்சள். அது இல்லாமல் நம்ம அந்த வயிற்று போக்குக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரூட் மாவுன்னு சொல்லிட்டு தனியாக விற்பாங்க. அதோட கிழங்கு ரகமும் வச்சுருக்கேன். லாஸ்ட் இயர் எடுத்திருக்கேன். அதுவும் அதோட செடியும் நம்ம மஞ்சள் கிழங்கு செடி மாதிரி தான் இருக்கும். ப்ளஸ்ஸு காய்கறி ஐட்டம் பச்சை இங்கே நம்ம தோட்டத்துக்கு வந்தால் வாரத்துக்கு 2 நாள் இல்லைன்னா 3 நாள் இதுலேருந்து எடுத்து செய்கிற மாதிரி, மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 நாள் இதுலேருந்து எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு குறுங்காடு டைப்பில். இது இல்லாமல் வாழை மரங்கள் வச்சுருக்கேன். இலை வந்து நம்ம டெய்லியும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் தென்னை மரமும் ஒரு 4 வச்சுருக்கேன். அதில் வந்து நெட்டைக்கூட்ட ரகம் வச்சுருக்கேன். செம்மரம் சொல்லுவாங்க இல்லைங்களா, செங்கன்று, அது 2 ப்ளஸ் ஆர்டினரி க்ரீன் அதுவும் வச்சுருக்கேன். பப்பாளி மரம் வச்சுருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த குறுங்காலில் வந்து கொஞ்சம் இலைத்தழைகள்லாம் நிறைய சேரணுன்றதுக்காக இந்த கல்யாண முருங்கை செடி வச்சுருக்கேன். அதோட இலைகள்லாம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இயற்கை உரமாக மாறும், கம்போஸ்ட் ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் அது தனியாக வச்சிட்ருக்குறோம். கொய்யா இலைலாம் பார்த்திங்கன்னா கொய்யா இலை, அப்புறம் இந்த பவழமல்லி இலை, இதெல்லாம் வந்து பார்த்து காய்ச்சி நம்ம காய்ச்சல் வர மாதிரி இருந்ததுன்னா குடிச்சுன்னா நல்ல எஃபெக்ட் இருக்குது. நானே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அது கண்டிப்பாக. அதே மாதிரி டீக்கு பதில் பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் வச்சுருக்கோம், அதுவும் போட்டு நம்ம குடிக்கலாம். இது வந்து இப்போ ஒரு ஒரு வெரைட்டியாக கிட்டத்தட்ட ஒரு 25-30 ஒரு குறுங்காடு டைப்பில் வச்சுருக்கோம் இங்கே. அதில் வந்து பூக்களும் வந்து நான் 2-3 வெரைட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் டெய்லியும் பூக்கக்கூடியது இப்போ தான் வச்சுருக்கேன். செவ்வரளிலே வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து இது வந்து ஆர்டினரி ஊதா கலர் இப்போ தான் வந்துட்டுருக்கு. இதில் வந்து ஃபஸ்ட் ரகம், அது மீதி 2 நாங்கள் காட்டுறோம். ஒயிட்டும் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து முருங்கை. இப்போ விதை போட்டு ஒரு நண்பர் கொடுத்தாரு. இது வந்து கொடி முருங்கைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆர்டினரி முருங்கை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா நீட்டாக ஒரு 2 அடி 2.5 அடிக்கு மேலே வந்து உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூன்னு சொல்லுவோம். சங்குப்பூலேயே பார்த்திங்கன்னா 2 வெரைட்டி இருக்கும். இதில் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ப்ளூ வெரைட்டி. ப்ளூவும் இருக்குது, ஒயிட்டும் இருக்குது. ஒயிட் வந்து அந்த கார்னரில் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு ப்ளூ. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த டயபிட்டிஸ்க்கெலாம் வந்து இந்த பூவை வந்து நம்ம காய்ச்சி குடிக்கலாம். காய்ச்சி குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. டயபிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வெறும் வயிற்றுல குடிக்கணும். அதுவும் வச்சுருக்கோம். ஆர்டினரி அதை பார்த்திங்கன்னா இந்த துளசி நம்ம எப்பயுமே வந்து நம்ம பசங்களுக்கு வந்து கோல்டு இன்ஸ்டண்ட்டாக உடனே எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம உடனே வந்து இந்த மாதிரி துளசி ரகமும் நம்ம வச்சுருக்கோம்.
எப்போ வேணால் வந்து பறித்து எடுக்கிற மாதிரி ஒரு மூலிகையில் இது ஒரு வெரைட்டி வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக கொடி முருங்கை தான். 1 2 3 4 ஒரு 7 விதை போட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 இருக்குது இப்போதைக்கு. இது வளர்ந்தால் அடுத்த வருஷத்தில் நம்மளுக்கு பயன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த கொடி முருங்கை சொன்னது. அது வந்து நம்ம ஆர்டினரி முருங்கை நம்ம ஆல்ரெடி நம்ம மரத்தில் வீட்டில் தனியாக வச்சுருந்தோம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கிளை வச்சு வந்துட்டுருக்குது. மூலிகை ரகம் நாளே சொன்னது மாதிரி பார்த்திங்கன்னா டயபிட்டிஸுக்கு வந்து 2 டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து இலை வந்து இன்சுலின் இலை, இது வந்து கோஷ்டம். இது கோஷ்டத்தில் பார்த்திங்கன்னா வேர் பகுதியில் வந்து உங்களுக்கு ஒரு கிழங்கு மாதிரி வரும். அந்த கிழங்கை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், காய வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், பச்சையாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதத்தில் நம்ம அறுவடை பண்ணலாம். அதுக்கான ஒரு மூலிகை தான் இது. இந்த மூலிகை வெரைட்டியில் இது ஒன்று வச்சுருந்தது. அடுத்தது இலை பிரண்டைன்னு சொல்லுவோம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு அவசரத்துக்கு வேணும் அப்படின்னா இதை இலையை எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். நீங்கள் பிரண்டை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப அது அபிவிருத்தியான ஒரு கால்சியம் சத்து நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. இந்த முட்டி வலி, கை கால் வலி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்டா அவ்வளோ நல்ல அருமையானது. இதில் வந்து 2 வெரைட்டி இப்போ வச்சுருக்கோம். கொடி ரகம் ப்ளஸ் இலை ரகம். இலையை வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக எடுத்து செஞ்சுக்கலாம். அதுவும் சேம் அந்த மூலிகை தான் இது. இது வந்து பப்பாளி. இந்த பப்பாளி இலை வந்து நாங்கள் வந்து எப்படின்னா வந்து இப்போது பப்பாளி இலை, இந்த கொய்யா இலைலாம் சேர்த்து நம்ம இந்த அடிக்கடி இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தேவைப்படுறதுக்காக வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண முருங்கை சொன்னேன் இல்லைங்களா. கல்யாண முருங்கைலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இதுவும் ஒரு முருங்கைக்கீரை மாதிரி நம்ம சமைச்சும் சாப்பிட்லாம். ப்ளஸ்ஸு எனக்கு வந்து இங்கே அதோட தழைகள் தேவைப்படுறதுனால நிறைய செடி கொடி இருக்கிறதுனால தழைகள் இதில் நிறைய கொட்டி நம்மளுக்கு அது டீகம்போஸ் ஆகி நல்ல ஒரு உரமாக மாறும். அதனால் நான் இதை வச்சுருக்கேன் இப்போ இது ஒரு சப்போர்ட்டிவாக. இது பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ். நம்ம காலையில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த லெமன் கேஸை நம்ம காய்ச்சி நல்லா பருக்கணுன்னா அன்றைய நாள் நம்மளுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும் லெமன் கிராஸில். மாயன் கீரை இது வந்து கொடைக்கானல்லேருந்து நம்ம கார்த்தி அவர் நண்பர் தான் கொடுத்தாரு. இது ஒரு கொம்பு மாதிரி வச்சேன். இந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா பால் வரும். பட் ஆனால் பயப்பட தேவையில்ல, வச்சு நம்ம அலசிட்டு முருங்கைக்கீரை செய்கிற மாதிரியே செய்யலாம். அப்படி இல்லைன்னா பருப்பு போட்டையும் கரைஞ்சி செய்யலாம். சேம் முருங்கைக்கீரையில் என்ன சத்து இருக்கோ அதோட சத்து சேம் சத்தும் அதில் இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, 4 தென்னை மரத்தில் அது இதில் ஒரு ரகம் குட்டை ரகம், குட்டை நெட்டை ரகம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷத்தில் ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 1.5-2 வருஷத்தில் நம்மளுக்கு பயன் தரக்கூடியதாக ஆகிடும். இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நான் ஆர்கானிக்காக தான் வந்து எல்லாத்துக்குமே மருந்து நான் வீட்டிலேருந்தே இப்போ தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். செரி ஃப்ரூட் மாதிரி இருக்கும், பர்படாஸ் செரின்னு சொல்லுவாங்க. பர்படாஸ் செரினா வந்து நம்ம அந்த பேக்கரி ஃப்ரூட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதே ரகம் மாதிரி தான் இருக்கும். இதுவும் இப்போ தான் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 6 மாதத்தில் பயன் தரக்கூடியதாக இருக்கும். நெற்பவழம்ன்ற ஒரு செடி. அதாவது முன்னாடிலாம் நம்ம பாட்டி காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மணியை எடுத்து அழகாக செஞ்சு நம்ம போட்டுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு செடி இது. கலர் கலராக வரும். இதில் வந்து பிளாக்கு, க்ரீன், அது மாதிரி ஊதா, பர்பிள், அது மாதிரி நிறைய கலர்ஸில் இருக்கும். நான் சாம்பிள் எடுத்து வச்சுருக்கேன், நான் தனியாக காட்டுறேன். அந்த மாதிரியான ஒரு நெற்பாவ செடி இது. இதுலேயே பார்த்தீங்கன்னா கொடி உருளைன்னு சொல்லுவோம். நம்ம ஆல்ரெடி மண்ணுலேருந்து எடுப்போம் இல்லைங்களா, அது ஒரு உருளை நான் சாம்பிள் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து இதில் வந்து கொடியிலேயே வர உருளை, கொடியில் வர்றது வந்து கொடி உருளைன்னு நம்ம சொல்லுவோம். இதுவும் இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாம் அந்த ஏர் வச்சுருக்கிறதுனால சீக்கிரம் பயன் தரக்கூடியதாக இருக்கும். இது வந்து மாதுளை, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிக்கிற மாதுளை. இது சாதாரண மாதுளை தான். நான் மாடியில் வச்சுருந்தேன் இது சின்னதாக, இப்போ எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கோம். இப்போது இதுவும் நல்லா பயன் தரக்கூடியது. அடுத்தது நான் நம்ம தென்னை மரம் சொன்னதில் வந்து செவ்வழனி 2 வச்சுருக்கோம். அதில் ஒரு வெரைட்டி இந்த செவ்வழனி எல்லாமே ஒரு வருஷம் ஆச்சு. ப்ளஸ்ஸு வெண் நாவலும் வச்சுருக்கேன் நான், உள்ளே கீழே இருக்கும் அந்த இது வெண் நாவல் செடி. அது நம்ம ஆர்டினரியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிளாக்கிஷாக இருக்கும். இது வந்து ஒயிட் கலரில் வரும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கலரில் இருக்கும், உள்ளே கட் பண்ணிங்கன்னா ஒயிட் கலரில் வரும். அதுதான் வந்து வெண்ணாவல்னு சொல்லுவாங்க. இது மாதுளை. இது வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன நம்ம அந்த ஒயிட்டாக நம்ம வயிற்று போக்குக்கு சாப்பிடுவாங்களா ஏர் ரூட், அந்த செடி தான் இது. இதில் வந்து அடியில் கிழங்கா வரும். அந்த கிழங்கை எடுத்து நம்ம காய வச்சு பவுட்ரு பண்ணி சாப்பிட்லாம். அதோட செடி தான் இது. இன்சுலினில் 2 டைப் சொன்னோம் இல்லைங்களா. ஒன்று வந்து கோஷ்டம், இது வந்து இலையை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இன்சுலின் இலை இது. இது நம்ம 4 தென்னை மரத்தில் இது ஒரு மரம், 3வது மரம். இது நல்லா வளர்ச்சி நல்லா இருக்குது. இது இன்னும் அடுத்த வருஷத்துலேயே நம்மளுக்கு பயன் தரக்கூடியதாக மாறிடும். குட்டை நட்ட ரகம் தான் இது. உள்ளே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சாத்துக்குடி மரம் வச்சுருக்கேன். அது மேலே தோட்டத்தில் மேலே தொட்டியில் வச்சுருந்தது. இப்போ எடுத்து தொட்டிலேயும் நல்லா ஒரு 3-4 அடி இருந்தது. இங்கே ஒரு வருஷத்தில் இப்போ வளர்ந்துருக்கு. இன்னும் பூ எடுத்து வரல. நெக்ஸ்ட்டு வருஷம் நம்மளுக்கு மேபி வந்துடும் அது சாத்துக்குடி. அடுத்தது உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் செவ்வரளி பூ அது ஒன்று. இது வந்து ஒயிட்டு வெள்ளை கலரில் இருக்க அரளி பூ. அது பக்கத்தில் தூதுவளை இருக்குது. வேணும்னா தூதுவளை, அப்புறம் வெத்தலை. வெத்தலையில் பார்த்தீங்கன்னா அந்த வெத்தலை வந்து நல்லா காரமாக இருக்க வெத்தலை. நம்ம சாப்பிட்டுட்டு தான் சாப்பிடணும். நான் அந்த கஷாயம் போடும்போது வெத்தலையும் நம்ம எடுத்து சேர்த்து போட்டுக்கலாம். நாட்டு கொய்யா வச்சுருக்கோம். இது ஆல்ரெடி நல்லா காய்க்க தொடங்கிடுச்சு. இப்போ இல்லை 2-3 எடுத்துட்டோம் கொய்யா ரகம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் இது நம்ம கார்த்தி கொடுத்த திராட்சை கொடி. இந்த திராட்சை கொடி இதில் படர்ந்துருக்கு. இப்போ வச்சுருக்கேன். இது உள்ளே படர்ந்துருக்கு, லைட்டாக கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. பார்ப்போம். இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆனால் கொஞ்சம் வளர்கிற வாய்ப்பு இருக்குது. மருந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மூலிகை செடியில் வந்து சித்தரட்டை. இதுதான் அந்த சித்தரட்டை. இதுலேயும் கிழங்கு இஞ்சி மாதிரி தான் வரும். இதை எடுத்து நம்ம கஷாயத்தை போட்டு நம்ம இருமல், ஜலதோஷம், ஜுரத்துக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது ஒரு லெமன் கிராஸ் தான். அங்கே ஒன்று பெருசு, இது அதுலேருந்து வேர்லேருந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் லெமன் கிராஸு.
மாதுளை ஆல்ரெடி மூலிகையில் மஞ்சளில் கருமஞ்சள், இது கருமஞ்சள். அதாவது மஞ்சளில் வந்து நீங்கள் மஞ்சள் கலரில் இருக்கும், இதில் பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருக்கும் கட் பண்ணி எடுத்திங்கன்னா. அந்த ரகம் இது கருமஞ்சள். ப்ளஸ்ஸு மாங்காய், இது வந்து ஆல் சீசன் மேங்கோன்னு சொல்லுவோம். இன்னும் ஒரு 2 அடி 3 அடி தான் வளரும். இதுவும் அடுத்த வருஷத்தில் நம்மளுக்கு பயன் தரக்கூடியதாக மாறிடும். All season mango. இது வாட்டர் ஆப்பிள், இதுவும் சின்னதாக தான் வச்சோம். வாட்டர் ஆப்பிள் வளர்ந்துருக்கு. நெக்ஸ்ட் இயரில் நல்லா பயன் தரக்கூடியதாக ஆக வாய்ப்பு இருக்குது. வாட்டர் ஆப்பிள் ஆப்பிள் மாதிரி இருக்கும், கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். அதனால தான் இது வாட்டர் ஆப்பிள்னு சொல்கிறாங்க. பாப்போம், இன்னும் பூக்கலை, நெக்ஸ்ட் இயரில் நம்மளுக்கு வந்துடும். இதுவும் 2 கருமஞ்சள் வச்சுருக்கேன். அது வந்து சாதா மஞ்சள். இப்போ இந்த ஜனவரியில் நம்ம அறுவடை பண்ணிடலாம் அந்த மஞ்சளை. லாஸ்ட் இயர் எடுத்த மாதிரி அதுலேருந்து வச்சது தான் அது. ஏன்னா அது ஒரு வருஷம் வளரக்கூடியது. இது வந்து நம்ம ஆர்டினரி மேங்கோ, நம்ம ஒட்டு மாமரம்னு சொல்லுவோம், அது வச்சுருக்கோம். ஸ்டார் ஃப்ரூட்னு சொன்ன ரகம் அது. ஸ்டார் ஃப்ரூட்டு அதில் உங்களுக்கு ஒன்று இதில் கீழே இருக்கும் ஸ்டார் ஃப்ரூட். இதுவும் கொடைக்கானல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சது தான். இதில் வந்து பேஷன் ஃப்ரூட் கொடியும் வச்சுருக்கோம். இதில் ஏற்றிருக்கேன். இது பேஷன் ஃப்ரூட்டோட கொடி, இன்னும் பயன் தரக்கூடிய வரல, இன்னும் நெக்ஸ்ட் இயரில் வந்துடும். இது மாயன் கீரை அங்கே ஒன்று வச்சுருக்கோம். அதுலேருந்து எடுத்து வச்ச கிளை இது மாயன் கீரை. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான மிளகாலாம் சின்ன சின்ன இது ஆர்டினரி ரகம் மிளகா. இந்த சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா மலை சுண்டக்கான்னு சொல்லுவோம். நம்ம ஆர்டினரி சுண்டக்காவோட கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் பெரிய சுண்டக்காவாக இருக்கும். இதில் பிஞ்சு விட்டு எடுத்துருக்கு பாருங்கள். ரெண்டாவது ஆல் சீசனில் வந்துகிட்டே இருக்குது. ஒரு 6 மாதமாக காய்ச்சிட்டே தான் இருக்குது. காய்ச்சலை வந்து நிறுத்தலை. இது மலை சுண்டக்காய் வீட்லேயும் நான் எடுத்து அன்றாட டெய்லியும் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து இதில் எங்கேயே வளர்ந்த கொய்யா சரி நான் அப்படியே வச்சுருக்கேன். ப்ளஸ்ஸு இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஸ்பைசின்னு சொல்லுவோம். இதுவும் கொடைக்கானல் ரகம். இதோட 2 இலை போட்டு நம்ம குழம்புல யூஸ் பண்ணோன்னா நல்லா நறுமணமாக இருக்கும். பட்டை, லவங்கம், காரம் அந்த அனைத்து சுவையும் வந்து இந்த ஒரு 2 இலை போட்டோம்னா அந்த ஆல் ஸ்பைசி இலையில நல்லாயிருக்கும். அடுத்தது உங்களுக்கு நெய் மிளகான்னு காட்டுறேன். அதுவும் வந்து கொடைக்கானல் ரகம் தான். இதுதான் அந்த நெய் மிளகாய். இன்னும் கொஞ்சம் இப்போ தான் பூ எடுத்து வருது. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. நெய் மிளகாய் நல்லா வாசமாக இருக்கும். அதனால தான் இதுக்கு வந்து நெய் மிளகாய் வச்சுருக்காங்க. சீத்தா மரம்லாம் கூடயும் சேர்த்து வச்சுருக்கேன். ப்ளஸ்ஸு மருதாணி வச்சுருக்கேன். இந்த வாழை பார்த்தீங்கன்னா இது மொந்தன் வாழைன்னு கொடுத்தாங்க. இது இப்போ தான் வச்சுருக்கோம். அதில் தான் பூ எடுத்து வந்தால் தான் நம்மளுக்கு தெரியும். மஞ்சள் ப்ளஸ்ஸு இதில் வந்து பலா. இது வந்து ஒட்டு பலான்றதுனால இதுவும் கொஞ்சம் 3 வருஷத்தை பயன் தரக்கூடியதாக இருக்கும். ப்ளஸ் இது கொய்யா கூட வளர்ந்துட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாதுளை. அந்த மாதுளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒயிட் சொன்னோம் இல்லைங்களா, அந்த மஞ்சள் ரகம் மாதிரி இருக்கும்னு ஏர்ரூட் அந்த கிழங்கு செடி. அது பக்கத்தில் இது ஒரு செவ்வரளி, இது 4வது மரம் செவ்வரளி. அது பக்கத்தில் உள்ளே வந்து அது வந்து முழு நெல்லி. இந்த செடி வந்து முழு நெல்லி இருக்குது நம்மகிட்ட. இது வந்து நம்ம பூ அந்த செவ்வரளி பூ, செவ்வரளி மாதிரி செம்பருத்தி பூ இதில் வச்சுருக்கிறது. இந்த காந்தாரி மிளகாய் வந்து உள்ளே இருக்குது நம்மளுக்கு. அந்த குட்டி சின்ன சின்னதாக இருக்கும், ரெட் கலரில் இருக்குது பாருங்கள் காந்தாரி மிளகா. அதுவும் நல்லா காய்ச்சிட்டே இருக்குது நம்மக்கிட்ட. இதே மாதிரி கத்திரிக்காய், இதே மாதிரி அன்றாட தேவைகளுக்கு நம்ம இப்போ ஒன்றா எடுத்துக்கலாம். கத்திரிக்காய்லாம் இருக்குது பாருங்கள், ஒரு 10-12 செடி. இதில் நிறைய கீரை வெரைட்டியும் போட்டோம். இப்போ மழை ஆனதால் இப்போ கத்திரிக்காய் செடி மட்டும் இருக்குது, 5-6 செடி இருக்குது. வாரத்துக்கு ஒரு 2 நாள் நம்ம எடுக்கிற மாதிரி விளைச்சல் இருக்குது. இதில் கீரை, மணத்தக்காளியும் போட்டிருக்கோம். அதுவும் நம்ம ஜூஸ் எடுத்து செஞ்சு சாப்பிட்லாம், கடைஞ்சும் சாப்பிட்லாம். இதுக்கப்புறம் இன்னொன்று வந்து மல்பெரி. இது வந்து மல்பெரி, இது வந்து வெளிநாட்டு மல்பெரி. இது இலைங்க வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதோட ஃப்ரூட்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல சத்தானது தான், நார் சத்து இருக்கக்கூடியது ஃப்ரூட்ஸ். இது இன்னும் வரலை, இப்போ பூ எடுக்கிற தருணம் தான், நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் மிளகாயில் இது ஒரு மிளகா, பர்பிள் க்ரீன் மிளகா. பாதி பர்பிளில் இருக்கும், பாதி க்ரீனிஷாக இருக்கும். எல்லாம் மேல் நோக்கி வானம் நோக்கி வரும். இது வந்து வானம் பார்த்த மிளகான்னு சொல்லுவாங்க. டிசம்பர் பூ. இது பூ வெரைட்டியில் ஒரு 4 வெரைட்டியில் இது ஒரு டிசம்பர் பூ. இது டிசம்பர் மாதம் தான் வரும். இது ஊதா கலர், இன்னும் பூ எடுக்கலை, வர தருணத்தில் தான் இருக்குது. இது ஒரு பூ ரகம். அதுக்கப்புறம் அங்கே நார்மல் செம்பருத்தி, இது வந்து அடுக்கு செம்பருத்தி. இது வந்து அடுக்கு மாதிரி வரும், ரோஜா பூ மாதிரி இருக்கும், நல்லா அடர்த்தியாக இருக்கும் அந்த பூ ரகம். அது செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி. கத்திரிக்காய் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னது. அதுக்கப்புறம் முடக்கத்தான் கூட போட்டிருக்கோம். முடக்கத்தான்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்து செஞ்சுக்கலாம். முடக்கத்தான்லாம் நம்மளுக்கு நம்ம பிரண்டை செடி அது ஒரு நாள் வாரத்துக்கு, முடக்கத்தான் ஒரு நாள் செஞ்சுப்போம். இப்போ நம்ம என்னென்ன செடி வகைகள் நம்மக்கிட்ட இருந்தது, மூலிகை ரகம், பழங்கள் எல்லாமே பார்த்தோம். அதோடைய பயன்களை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோன்னா 2 பிரண்டை வச்சுருக்கோம் நம்ம. கொடி பிரண்டை ஒன்று இருக்குது, இலை பிரண்டை இருக்குது. இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது நம்ம இலை பிரண்டை, கொடி பிரண்டை. அந்த பிரண்டையோட பயன்கள் பார்த்திங்கன்னா, இப்போது வயசானவங்களுக்கு, இப்போ ஒரு 30 வயசுக்கு மேலே பார்த்திங்கன்னா மூட்டு வலி, இந்த ஜாயிண்ட் வலியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு, இப்போ எனக்கே வந்து இருந்தது, நான் கண்டினியூஸாக சாப்பிட்ருக்கேன். சாப்பிட்டதை பார்த்திங்கன்னா இப்போ நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ஏன்னா அதில் ரொம்ப கால்சியம் சத்து இருக்கிறதுனால நம்ம அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை 2 வாரத்துக்கு ஒரு நாளோ எடுத்துக்கலாம். அது நம்மகிட்டே இருக்கிறதுனால நாங்கள் டக்குன்னு வந்து எடுத்துக்கிறோம், இலை பிரண்டை எடுத்து செஞ்சுக்கிறோம். பிரண்டை ரகம் அது ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் என்னுடைய நண்பர்களுக்கு யாருன்னா கேட்டாலும் கொடுக்குறேன் நான். நிறைய பேர் வரவங்களுக்கு வந்து பார்க்குறவங்களுக்கும் நான் எடுத்து கொடுத்துப்பேன். அவங்களும் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் முட்டி வலி மேக்ஸிமம் எனக்கு வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பிரண்டையோட பயன்கள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கொய்யா வந்து அதோட பழம் மட்டும்தான் வரும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். பட் ஆனால் கொய்யா இலையுமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபீவரிஷாக நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது, ஒரு ஜுரம் வர மாதிரி இருக்குன்னா நாங்கள் யூஸ் பண்ணுறது கொய்யா இலையும் பவழமல்லி இலை ரெண்டுத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சு பசங்களை, என்னோடய குழந்தைங்களுக்கும் ஃபீவரிஷாக இப்போ இந்த கிளைமேட்லாம் மாறி மாறி சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா, அந்த நேரத்தில் கொடுக்கும்போது என்னென்னா நாங்கள் ரெகுலராக கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரோம் ரெகுலராக. இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா கூட மேபி உடனே இருக்கும். அந்த அளவுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுறது. டெய்லி பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா லீவ்ஸு ப்ளஸ்ஸு நம்ம அந்த பவழமல்லியோட இலையும் யூஸ் பண்ணுறோம். அது நல்ல பேராசிட்டமல் சொல்கிறோம் இல்லைங்களா ஜுரத்துக்கு, அதுக்கு ஈக்குவலான ஒரு டோசேஜ் அது நம்ம இயற்கையாக எடுத்துக்கிறோம். இயற்கையாக கிடைக்கிற பேராசிட்டமல் கொய்யா இலையும் பவழமல்லி இலையும் அதுவும் வந்து நாங்கள் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம், நம்மக்கிட்ட இருக்கிறதுனால எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சள் வந்து நம்ம வெளியில் வாங்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் ரசாயன கலந்த மஞ்சள் தான் நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போ லாஸ்ட் இயர் எடுத்தது வந்து ஒரு அரை கிலோ கிட்ட வந்தது. அதை நாங்கள் பதை பண்ணி அரைச்சி அதில் ஒரு 150-200 கிராம்குள்ளே தான் வந்திருக்கோம். காஞ்சதால் ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மஞ்சளும் அது ஒரு மூலிகை டைப் தான் நம்மளுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தூதுவளை. தூதுவளையும் அதே மாதிரி தான். ஜலதோஷம் வருது, சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த மார் சளிக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டு தூதுவளையும் ப்ளஸ்ஸு முசுமுசுக்கை இலையும் வச்சுருக்கோம், மாடியில் வச்சுருக்கேன். ரெண்டுமே தனித்தனியாக செஞ்சு நம்ம தோசையில் கலந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் நல்லா காய்ச்சி அதையும் நம்ம பருகலாம், வெறும் வயிற்றுலையும் பருகலாம். ஈவினிங்கில் ஒரு டைம் டீக்கு பதிலும் குடிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒன்று டு ஒரு நாள் ரெகுலராக செய்யலைனாலும் அட்லீஸ்ட் வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் நம்ம தாராளமாக இது வந்து எடுத்துக்கலாம். தூதுவளை முசுமுசுக்கை நம்மக்கிட்ட இருந்ததுன்னா இது ஒரு பயன்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பப்பாளி வந்து பழம்னு நினைப்போம். அது அதோட இலையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த லாஸ்ட்டு COVID-19 அப்போ தான் அதோட பிரபலமாச்சு. அதுலேயும் வந்து நம்ம கஷாயம் வச்சு குடிக்கலாம். நாங்கள் குடிக்கிறோம். இப்போ சப்போஸ் சில நேரத்தில் இம்யூன் பவர் ஏற்றணும் அப்படின்னு ரொம்ப டயர்டாக இருக்குன்னா நம்ம அதையும் வச்சு குடிக்கிறோம். அதுவும் ஒரு இது வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிரண்டை சொன்ன மாதிரி அதோட சேர்த்து சேம் ஈக்குவலானது வந்து நம்ம முடக்கத்தான் வரையும் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால அதையும் நம்ம தோசையிலும் கலந்து சாப்பிட்லாம். பருப்புலாம் போட்டு சட்னி அரைச்சும் சாப்பிட்லாம். முடக்கத்தானோட பயனும் நம்ம வச்சுருக்கிறோம். கல்யாண முருங்கை, இது நல்ல ஒரு முருங்கைக்கீரைக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கல்யாண முருங்கை. ஆமாம், பழைய காலத்துலாம் பார்த்திங்கன்னா கல்யாண முருங்கை தான் வந்து மெயினாக வந்து சாப்பிடுவாங்க. அது வந்து இப்போ நான் இதுக்கும் வச்சுருக்கேன். ப்ளஸ்ஸு இதுவும் செஞ்சும் சாப்பிட்லாம். நம்ம கீரை வகையாக வச்சு செஞ்சுட்டு சாப்பிட்ற மாதிரியும் சாப்பிட்லாம் கல்யாண முருங்கை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறது கீரை வகையில் முருங்கைக்கீரை மாதிரியே இருக்கிற மாயன் கீரை இங்கே ஒன்று இருக்குது, அங்கே முன்னாடி வச்சுருக்கேன்.
மாயன் கீரை பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி அதை எடுத்தீங்கன்னா பால் வரும், பயப்பட வேண்டாம். அதை நல்லா அலசிட்டு நாங்கள் ஆல்ரெடி செஞ்சிட்ருக்குறோம். அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு 2 டைமாவது செஞ்சுருவோம். இது ஒன்று, முருங்கைக்கீரை ஒன்று, இதெல்லாம் கண்டினியூஸாக செஞ்சுருவோம். மாதத்துக்கு வாரத்துக்கு ஒரு நாள் போட்டிங்கன்னா மாதத்துக்கு 4 நாள் ஆச்சு. மாயன் கீரை 2 டைம்ஸ் செஞ்சுருவோம். அதுவும் சேம் நல்ல இரும்பு சத்து நிறைஞ்சது உங்களுக்கு. மாயன் கீரையும் நம்ம பருப்பு கடைஞ்சி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆர்டினரியாக முருங்கைக்கீரை வதக்குற மாதிரியும் நல்லா அலம்பிட்டு வாஷ் பண்ணி நம்ம அதையும் செஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் நல்ல உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் உங்களுக்கு. இது இந்த மூலிகைலாம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு 4 டைம்ஸு, வாரத்துக்கு ஒரு டைம் ரெகுலராக மாற்றி மாற்றி எடுக்கிறதுனால நம்மளுடைய உடம்புல இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட 45 ஏஜ் ஆச்சு. நான் இதெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ரசாயனம் இல்லாத ஒரு முறையை தான் நம்ம பயன்படுத்தணும்னு சொல்கிறதுனால தான் இதை கொண்டு வந்ததே. நாங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னாலே இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கொய்யா இலையும் பவழமல்லியும் முன்னாடியே வச்சுருக்கோம். அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிப்போம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வாழை இலை அன்றாடம் தட்டில் தான் சாப்பிட்றோம். ஆனால் வாழை இலை பெருசாக போடாமல் சின்னதாக கட் பண்ணி நான் இன்ஸ்டண்ட்டாக வச்சுருப்பேன். இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த தட்டில் போட்டு நம்ம சாப்பிட்டா அவ்வளோ நன்மை. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 1 டைமாக சாப்பிட்லாம். இப்போ நம்ம பார்த்தது மாதிரி நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறி, கீரைகள், அப்போ அதே மாதிரி பழங்கள் எது எது நம்ம வேணுமோ நம்ம வச்சு மேக்ஸிமம் அது போல் மூலிகை வேறு வச்சுருக்கோம். நம்மளுக்கு தேவையானது எது எதுவோ நம்ம ஆரோக்கியமாக வாழ்க்கை நடத்துறதுக்கான காய்கறிகள் நம்ம வச்சு பயன்படுத்துகிறோம். அது என்னோடய தேவை போக நான் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, என்னோடய தெரிஞ்சவங்களுக்கும் நான் கொடுத்துட்ருக்கேன். கேட்குறவங்களுக்கு வரவங்களுக்கும் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஷேர் பண்ணலாம். உங்கள்கிட்ட என்ன வெரைட்டி இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அதையும் நம்மக்கிட்ட கொடுத்து ஷேர் பண்ணலாம். எல்லாமே நம்ம இலவசமாகவே இது பண்ண போகிறோம். நன்றி, வணக்கம்.